எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு உருளைக்கிழங்கு வெங்காய போண்டா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு பெரிய உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு காய் சீவல்ல போட்டு சீவி வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு, ஐம்பது கிராம் அளவுக்கு அரிசி மாவு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குலையும் வெங்காயத்தில் இருக்க தண்ணியே போதுமான அளவாக இருக்கான்னு பார்க்கலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நீங்கள் பத்தே நிமிஷத்தில் இந்த ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுக்கலாம். நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல. வெங்காயத்துலேயும் உருளைக்கிழங்குல இருந்த தண்ணியே போதுமானதாக இருக்குது. இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு. இதை போண்டா போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி நான் இதை மிதமான சூட்டில் வச்சுருக்கேன். சும்மா லைட்டாக அழுத்தி விடுங்க. இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு எடுத்துடலாம். மிதமான சூட்லேயே நல்லா வேக வச்சுக்கோங்க. சுவையான உருளைக்கிழங்கு வெங்காய போண்டா இப்போ செஞ்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.